இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒரு 10 ரூபா யாருக்காவது கொடுக்கறதுனா கூட அது கரெக்டான நபருக்கு போய் சேருதா அப்படிங்கிறத அறிந்து செயல்படக்கூடியவங்க. அதை தான் சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சையிட வேண்டும் அப்படிங்கிறத அறிந்தவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி ரொம்ப சிறப்பாக அமர்ந்திருக்கிறார். அதனால் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறவங்க, புத்தகம் கணக்கு வழக்கில் இருக்கிறவங்க, தணிக்கையர்கள், அதே மாதிரி தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி பலசரக்கு வச்சுருக்கவங்க, பழக்கடை வச்சுருக்கவங்க, புத்தக வியாபாரிங்க, மளிகை வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமான வாரம் இது. தனியார் துறையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குகிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலியமாவோ உறவுகள் மூலியமாவோ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தனியார் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி ராகுவும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் குரு, லாபஸ்தானத்தில் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் வருகின்ற 7 நாட்களுமே நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எதிர்பாராமல் திடீர்னு உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குறிப்பாக வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட வேலையில் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அலைச்சல் கொஞ்சம் குறையும். சுப செலவுகள் வருகின்ற வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே நேரத்தில் வரவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் சேமிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. மற்றவங்க உதவி அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வந்து கேட்டாங்கன்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்மந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், அலைச்சல்கள் இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் நம்ம பணம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு நிறைவேற்றுவீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுற மாதிரி அமைந்துடும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகளும் மற்றவங்க மூலிமா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனுள்ள நபராக இந்த கன்னிராசி அன்பர்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வருவீங்க. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு நெருக்கம், அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்ப விஷயத்தை மூன்றாவது நபர்கிட்ட இந்த காலகட்டத்தில் பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்டி செயல்படுறது நல்லது. பெண்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதற்கேற்ற மாதிரி செலவுகளும் கூடவே வரும். எந்த ஒரு காரியத்தையுமே ஒரு முறைக்கு இருமுறை மற்றவங்கக்கிட்ட கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடையாக முடியக்கூடிய சூழல் இருக்குது. வருகின்ற நாட்களில் புதிய ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். மாணவர்கள் கல்விக்காக கொஞ்சம் அதிகம் செலவு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு 2 முறை படிக்கிறது நல்லது. கொஞ்சம் வேகம் காட்டினீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆசிரியரோட பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் சுப நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட பேசும்போதோ, உறவுங்கிட்ட பேசும்போதோ, வேலை செய்கிறவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டகச்சனியோட தாக்கம் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனம் வாங்குறத கொஞ்சம் தள்ளி போடுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். அதை கொஞ்சம் பொறுமையாக கூட வாங்கிக்கலாம். மற்ற விஷயங்களை நீங்கள் செய்யலாம். வீடு கட்டுறதோ, நிலம் வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம். வண்டி வாகனம் வாங்குறத மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது கூட ரொம்பவும் நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பான பலன் ஒன்று நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அனைவர்கிட்டையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா எப்பவுமே ரொம்ப அஸ்தம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப பொறுமையானவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் ஒரு குழப்பவாதிகளாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தென்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். முக்கிய முடிவுகள் கூட தவறாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முக்கிய முடிவை உங்களால் எடுக்க முடியல, குழப்பமாக இருக்குது அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு நபர்கிட்ட இதை கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்கவே வேண்டாம். மாணவர்கள் வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தக்க நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய உறவுகள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சரியான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வேலை வேலைன்னு வேலைக்கு பின்னாடியே ஓடாமல் கொஞ்சம் கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சின்ன சின்ன குழப்பங்கள், ஒரு தடுமாற்றம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த தடுமாற்றமாக இருக்கும்போது நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்க வேணாம். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா விஷ்ணு சகஸ்கர நாமம் படிச்சுக்கிட்டு வாங்க.
பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு விஷ்ணு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.